வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை ஈக்காட்டுத்தாங்கலில் உள்ள தனியார் விடுதியில் ஈசிகோ இபி சார்ஜர் மற்றும் டிஜிபிஎஸ் ஹலோ சாப்ஸ் என்ற தனியார் நிறுவனம் முதல் முறையாக பேட்டரியால் இயக்கப்படும் வாகனங்களை எளிய முறையில் ரீசார்ஜ் செய்ய புதிய தொழில்நுட்பத்துடன் ரீசார்ஜ் செய்ய வசதியை தமிழகம் முழுவதும் கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது. இது குறித்தான செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய டிஜிபிஎஸ் ஹலோ சாப்ஸ் நிறுவனர் சீனிவாசன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: முதல் கட்டமாக 8 மாவட்டங்களில் சென்னை, திருச்சி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் அதனைத் தொடர்ந்து வேலூர், ஓசூர் ஆகிய இடங்களில் இந்த சார்ஜ் ஸ்டேஷன் துவங்க உள்ளோம் என்று தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள 3 முக்கிய நெடுஞ்சாலைகளை முதற்கட்டமாக அமைப்பதற்கான வேலையை துவக்கப் போகிறோம். பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்களின் வளர்ச்சி கடந்த 20 ஆண்டுகளில் 20 30% அதிகமாக வளர்ந்துள்ளது. அதற்கு முக்கிய காரணம் அதிக இடங்களில் பெட்ரோல் பங்குகள் உள்ளதால் தான். அதேபோல் பெட்ரோல் டீசல் வண்டிகள் அதிகமாக ஆவதற்கு பெட்ரோல் பங்க் காரணமாக இருந்தது. அதேபோல்தான் தற்போது இந்த இவி பேங்க் மூலமாக எலக்ட்ரிக் வாகனங்கள் அதிகரிக்கும். ஒவ்வொரு 5 முதல் 10 கிலோமீட்டர் இடையே இந்த எலக்ட்ரிக் சார்ஜர் பங்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் வரும் காலங்களில் உள்ளது என்று கூறினார். இந்த இடத்தில் முக்கியமாக மக்கள் தொகை அதிகமாக உள்ளது என்பதை பொறுத்து எடுக்கப்படும் நில உரிமையாளர்களிடம் நிலத்தை லீஸில் எடுத்து அவர்களுக்கு லாபத்தில் பங்கு கொடுக்கப்படும். இதற்கு 500 சதுர அடி முதல் 2000 சதுர அடி வரை நிலங்கள் வைத்திருக்கும் அனைவருக்கும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் இலவசமாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள நில உரிமையாளர்களுக்கு மாத நிரந்தர வருமானம் கிடைக்கும் வகையில் இதை திட்டமிட்டுள்ளோம். எங்கள் நிறுவனத்தில் வடிவமைக்கப்பட்ட சார்ஜரில் 60 கிலோ வோல்ட்ஸ் உள்ளதால் வாகனங்கள் அரை மணி நேரத்திற்குள் சார்ஜ் செய்து கொள்ளலாம். வரும் காலங்களில் எங்களது நிறுவனம் எலக்ட்ரிக் வாகனங்களையும் குறைந்த விலையில் தற்போது உள்ள விலையை விட 50% குறைவாக மக்களுக்கு கிடைக்கும் வகையில் வாகனங்களை தயாரிக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த டிஜிபிஸ் குரூப்ஸ் ஆஃப் கம்பெனி, ஸோ ஈசிகோன்ற கம்பெனியோட சேர்ந்து இவி சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து ப்ராடக்ட் லான்ச்சிங் ப்ரோக்ராம் இது. இதுக்காக வந்து அழைப்பேற்று வந்து இந்த ப்ரோக்ராம் எல்லாமே நல்லபடியாக வந்து ஸ்டார்ட் அப் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இதனுடைய அபரிதமான வளர்ச்சி எங்களுக்கு மட்டும் இல்லை, மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே கேட்கலாம்.
முதல் கட்டமாக 8 மாவட்டங்களை பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 8 மாவட்டங்கள் அப்படின்றது சென்னை, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி இந்த பைபாஸ். ரெண்டாவது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம்.
அதை தொடர்ந்து வேலூர், ஒசூர். ஸோ தமிழ்நாடை நம்ம ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடை நம்ம ரீச் பண்ணுறோம். தமிழ்நாடோட 3 முக்கிய நெடுஞ்சாலைகளை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஒன்லி நெடுஞ்சாலை மட்டும் கிடையாது, நெடுஞ்சாலையை சுற்றி இந்த முக்கியமான மாநகராட்சிகளை நம்ம ரீச் பண்ண போகிறோம். ஸோ இதில் கொஞ்சம் பொட்டன்ஷியலும் இருக்குது. வெஹிக்கல்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால அந்த ஏரியாவை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணிட்டு ஒரு மினிமம் ஒரு 3லேருந்து 6 மாத காலங்களில் நாம் ஒரு 300லேருந்து 500 பகுதிகளில் நம்ம ரீச் பண்ணுறதுக்கான வேலையை செய்ய போகிறோம். இது தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து நம்ம கொண்டு போக போகிறோம். ரெண்டு விஷயத்தை இந்த இடத்துல தெரியப்படுத்த விருப்பப்படுறோம். ஒன்று, நம்ம எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்கு முன்னாடி, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பயன்படுத்தி இருக்கிறது பெட்ரோல் அண்ட் டீசல் வெஹிக்கிள். இந்த பெட்ரோல் அண்ட் டீசல் வெஹிக்கிள் 1990க்கு அப்புறம் இதோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20லேருந்து 50% அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது வளர்ந்ததுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற பெட்ரோல் பங்க் எந்த அளவுக்கு பெட்ரோல் பங்க் அதிகமானதோ அப்ப மக்கள் மனதுல இருக்கிற பயம் வெளியில வந்தது. ஸோ ஒரு ஏரியாவில இருந்து இன்னொரு ஏரியாவுக்கு நான் வண்டி எடுத்துட்டு போறேன் அப்படின்னா நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னால் பெட்ரோல் அடிச்சுட்டு போக முடியும், பங்கு நிறைய இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வண்டிகளோட வாங்குற திறமை அதிகமானுச்சு, அவங்களோட எண்ணம் மாறினது, வண்டிகள் அதிகமானது. இந்த வண்டி அதிகமானதுக்கு எப்படி பெட்ரோல் வண்டிகள் அதிகமானதுக்கு பெட்ரோல் பங்கு ஒரு முக்கியமான காரணமையோ, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் வண்டிகள் அதிகமா இந்த தமிழ்நாட்டுக்கு வரத்துக்கு எலக்ட்ரிக்கல் வண்டிகள் மீது இருக்கிற பயம் வெளியில போகணும். ரெண்டு விஷயங்கள் மக்கள் மனதுல பயம் இருக்கு. ஒண்ணு, எலக்ட்ரிக்கல் வண்டினாவே எங்கேயாவது வெடிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி. ஆனா அது இப்ப இருக்கிற டெக்னாலஜில நிறைய மாறிடுச்சு. அந்த மாதிரியான சுச்சுவேஷனே இப்ப இல்லை. ரெண்டாவது ஒரு பெரிய விஷயம் மைலேஜ். நான் நடுவுல நின்னா கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 10 மணி நேரம் சார்ஜ் ஏற வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருமோ அப்படிங்கிற பயத்திலேயே நிறைய பேர் வண்டி எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஒவ்வொரு 5லேருந்து சார்னு சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு 5லேருந்து 10 கிலோமீட்டருக்கும் ஒரு சார்ஜ் பங்கு வரப்போகுது தமிழ்நாடு முழுவதும். ஸோ இந்த சார்ஜ் பங்கு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வண்டியை தைரியமாக வெளியே எடுத்துகிட்டு போகலாம். அப்படி எடுத்துகிட்டு போனால் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ரீச் பண்ண முடியும். வண்டியை தைரியமாக எடுத்துகிட்டு போனால் லாங் டிஸ்டன்ஸ் ஓட்ட முடியும் அப்படிங்கிற எண்ணம் வரப்ப கண்டிப்பாக வண்டியோட வாங்குதல் திறன் அதிகமாகும். ஸோ நிறைய பேர் வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் சார். வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு ரெண்ட் அப்படின்ற கான்செப்ட்லாம் நம்ம கொண்டு போகல சார். நம்ம நிலம் உரிமையாளர்கள்ட்ட நேரடியான அக்ரிமெண்ட் போட்டு அவங்க இடத்துல இப்போ கிராமம் நகரம் அப்படின்ற கான்செப்ட் நான் கொண்டு வரல சார். எந்த ஏரியால பொட்டன்ஷியல் இருக்கு, எங்க வண்டிகளோட திறன் இருக்கு, எங்க நிறைய வாங்கியிருக்காங்க, எங்க போயிட்டு இருக்கு, இதை மட்டும் தான் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி முக்கியமான இடங்களை தேர்வு செஞ்சு அந்த முக்கியமான இடங்கள் நோடல் பாயிண்டா கூட இருக்கலாம், முக்கியமான கிராமங்களா இருக்கலாம், 4 கிராமங்கள் ஒன்றா சேர்ற ஒரு மார்க்கெட் ஏரியாவாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிற இடங்கள்ல விருப்பப்படுற நில உரிமையாளர்கள்ட்ட அந்த நிலத்தை 10 வருடத்திற்கு லீஸ் கான்செப்ட்ல எடுத்து அவங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு 2 ரூபா அப்படிங்கிற மாதிரி ப்ராஃபிட் ஷேரிங் மெத்தட்ல தான் கொடுக்க போறோமோ தவிர அவங்கள்ட்ட இருந்து ஒரு ரூபா கூட நாம் எந்த ஒரு அட்வான்ஸ்ன்ற மாதிரி வாங்குறதுலையோ, நிலம் சம்பந்தமாக ஒரு ராங் கமிட்மெண்ட் கொடுக்கறதுலையோ நாம் எந்த விதத்துலையும் தலையிடல சார். வந்து அடுத்த 10 வருஷத்துக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் லாங் டைம் எதிர்பார்க்குறோம். எங்கள் சைடில் டெக்னிக்கலாக ஒரு விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். முழுக்க சென்னை பேஸ் பண்ண ஆக்டிவிட்டிஸ் தான் இதில் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மிஷினுங்க முக்கால்வாசி North India machines. So technical team இங்கே ரொம்ப கம்மி. பட் எங்கள் அமைப்பில் பொறுத்த வரைக்கும் எல்லா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள்கிட்ட டெக்னிக்கல் டீம் இருக்காங்க, ரெடியாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வருதுன்னா எங்களால் மேக்ஸிமம் 24 ஹவர்ஸில் ஏதாவது கிளியர் பண்ண வர முடியும். இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் இது இன்னும் குறையும். 8 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரமாக குறையிறதுக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே சார், ஒரு 60 கிலோ வாட்ஸ் சார்ஜர் எங்களோட இந்த பின்னாடி பார்க்குறீங்க பாருங்க, இந்த சார்ஜ் பங்கு 60 கிலோ வாட்ஸ் சார்ஜ் பங்கு. நம்ம இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற எல்லா கார்லையுமே 30 கிலோ வாட்ஸ் பேட்டரி தான் இருக்கு. ஸோ 30 கிலோ வாட் பேட்டரிங்கிறது 60 கிலோ வாட் சார்ஜில் அரை மணி நேரத்தில் முழு சார்ஜ் ஏற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு வண்டி வந்து நிற்கிறாங்கன்னா அவங்க இறங்கி போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு டீ சாப்பிட்டு வர டைமுக்கு நம்ம வடிவுக்கரசியமாக இந்த மீட்டிங்லேயே சொன்னாங்க, ஒரு டீ சாப்பிட்டு வர நேரத்தில் உங்கள் வண்டி ஃபுல் சார்ஜ் இருக்கு. ஃபுல் சார்ஜ் தான் ஏற்றிட்டு போகணுங்கிற கண்டிஷன் இங்கே கிடையாது. உங்களுக்கு உங்களோட வண்டிகளுக்கு தெரியும் எவ்வளோ சார்ஜ் உங்களுக்கு தேவை, இங்கேருந்து எவ்வளோ தூரத்துக்கு போகணும், எவ்வளோ சார்ஜ் வேணுங்கிறது. அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் சார்ஜ் ஏறிட்டு கூட நீங்கள் போய்க்கலாம். ஸோ முழு சார்ஜ் ஏறதுக்கே நம்ம வண்டி இப்போ இருக்கிற வண்டியோட கண்டிஷனுக்கு 1/2 அன் ஹவர் போதும். நாங்கள் கொண்டு வர 60 கிலோ வாட்ஸ் சார்ஜ் பங்கு இது வந்து 2 வீலர்ஸ்க்கான சார்ஜஸ், அது வந்து 4 வீலருக்கு. ஸோ எந்த ஏரியாவுக்கு என்ன மாதிரி வெஹிக்கிள்ஸ் இருக்குதுன்றதை பொறுத்து முழு முழுக்க பைபாஸில் அதுதான் வரப்போகுது. ஸோ அது எல்லா வண்டிக்கும் செட் ஆகும் சார். 2 வீலருக்கு மட்டும் மாடல் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துருக்குறோம். ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி என்ன வண்டி அதிகமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போடலான்னு. ஸோ இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா 3 பின் கான்செப்ட், அதாவது 2 கிலோ வாட்ஸ்லேருந்து 10 கிலோ வாட்ஸ் வரைக்கும் ஒவ்வொருத்தருமே இண்டிவிஜுவல் சார்ஜ் பிளக் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வண்டிக்கு அவங்களே சார்ஜ் ஏற்றுற மாதிரி எல்லா சார்ஜ் பங்குலையுமே ப்ளக் பாயிண்ட் இருக்கும். உங்களோட 2 வீலர் சார்ஜஸ் நீங்கள் அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 2 வீலருக்கும் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு யூனிட்டுக்கு 20 ரூபா சார்.
3000 ரூபா பெட்ரோலுக்கு 200 ரூபா சார்ஜ் பண்ணாவே போதும், அந்த அளவுக்கு குறையும்.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து நிறைய வந்து வண்டிகளோட வந்து தேவைகள் நமக்கு மக்களுக்கு நமக்கே வந்து அதிகமாகி போச்சு. ஆனால் இந்த நேரத்தில் வந்து அதிகமாக வந்து டிராவலிங் பண்ணும்போது என்ன நடக்குது, உடம்புல முக்கியமாக வந்து பேக் பெயின் கிரியேட் ஆகுது. இதில் வந்து வைப்ரேஷனே கிடையாதுன்றது தான் ஸ்பெஷலான விஷயம். அது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ எக்கனாமிக்கலாகவும் கிடைச்சிருது, மானியம் வந்து சப்சிடியும் கவர்மெண்ட்லேருந்து கிடைக்குது, ரேட்டும் வந்து லோ ஆகிடுது, ஃபியூயல் காஸ்ட்டும் வந்து லோ ஆகிடுது. ஸோ ஈவின்றதுனால பேக் பெயின் அப்படின்றத பாடி ஹெல்த்தியாகவும் இருக்கும். முக்கியமாக நம்ம நல்லா இருக்கிறது மட்டும் இல்லை, மக்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிறோம். எப்படின்னா ஏர் பொல்யூஷன் கிரியேட் ஆகிறதே இல்லை.
இதெல்லாம் பெனிஃபிட்ஸ்.
ரெண்டாவது, இப்போ ஒரு முக்கியமான கான்செப்ட் என்னன்னா, எலக்ட்ரிக்கல் வண்டிகளை டிஜிபிஸ் ஆக்சுவலாக two wheeler and four wheeler வந்து எலக்ட்ரிக்கல் லான்ச் பண்ணுற கான்செப்டில் அடுத்த ஃபர்தராக கொண்டு போகிறதுக்கான ப்ரொசீஜர் போயிட்டு இருக்கு. ஸோ ஓன் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் காரில் ரொம்ப லோ காஸ்ட்டில் நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போ லோ காஸ்ட்லனா வெஹிக்கிள் நம்ம லான்ச் பண்ணுறது விஷயம் இல்லை, ஆனால் நிறைய இடங்கள்ல அதுக்கான பங்க் இல்லை. ஸோ மக்களோட பயன்பாட்டுக்கு தேவையான பங்க் ஃபர்ஸ்ட் நம்ம லான்ச் பண்ணிட்டு ஃபர்தராக நம்மளோட எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் லான்ச் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள்ஸ் எல்லாம் 7 lakhs, 8 lakhs, 15 lakhs போகுது. எங்களால் அதில் 50% வரைக்கும் கூட கம்மி பண்ணி கொண்டு வரதுக்கான வாய்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்தராக நம்ம அடுத்த மீட்டிங்கில் நான் டிஸ்கஸ் பண்ணுறப்ப இதை கொஞ்சம் இன்னும் டெப்த்தாக பார்க்கலாம். இப்போ வழக்கமாக நீங்கள் கமர்ஷியலாக ஒரு கடைக்கு நீங்கள் கரண்ட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு யூனிட்டுக்கு அதிகபட்சமாக 12 ரூபாலேருந்து 18 ரூபா வரைக்கும் போகும். ஒரு சில இடத்துல 20 ரூபா வரைக்கும் வரும். இப்போ இந்த இடத்துல நாங்கள் டைரெக்டாக க்ரீன் பங்க் ஆக்சுவலாக எங்களோட இபி வரத்த வரைக்கும் க்ரீன் இபி அப்படின்ற மாதிரி கொண்டு வருவோம். ஸோ க்ரீன் இபி பாக்ஸில் நாங்கள் போகிறப்ப எங்களோட சார்ஜுக்கு 12 ருபீஸ் கவுண்டிங் வரும். ஸோ கவர்மெண்டோட சப்சிடியோட சேர்த்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 8லேருந்து 12 ருபீஸ் தான் ஆக்சுவலாக இது கரண்ட் கன்சப்ஷனே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது அதிகமான ஏரியாவை ரீச் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட் இதை நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுறாங்க.